ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான பங்குனி மாதம் எத்தகைய சிறப்பான கிரக மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, மேலும் இதனால தனுசு ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி எல்லாம் தாங்க தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் கடைசியாக வரக்கூடியது பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் தான் வந்து செய்வாங்க. மங்களகரமான விஷயங்கள், இதுவரைக்கும் செய்ய முடியாமல் நிறுத்தி வைக்கப்பட்ட விஷயங்கள் மற்றும் தெய்வ காரியங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த டைமில் வந்து செய்வாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திரம் நட்சத்திர நாளில் தாங்க வெகு விமர்சையாக வந்து திருவிழாக்கள் வந்து கொண்டாடுவாங்க. ஸோ முருக பக்தர்கள் அனைவருமே முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று தங்களுடைய நேர்த்திக் கடன்களை செலுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த பங்குனி மாதம். ஸோ இப்படிப்பட்ட பங்குனி மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி தனுசு ராசி நேயர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். பொதுவாக தனுசு ராசி நேயர்களானவர்கள் எல்லா விஷயத்திலுமே ரொம்பவே ஆர்வத்தோடு வந்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் தாராள மனப்பான்மை கொண்டவர்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாங்க. நிறைய விஷயங்கள் இவங்க வந்து விட்டு கொடுத்து போவாங்க. அதுலேயும் பிறருக்கு உதவி செய்யறதுலையும் தொண்டு செய்யறதுலையும் நிறைய ஆர்வத்தை வந்து பெற்றிருக்காங்க. இரட்டை இயல்பு கொண்டவராக இருக்கிறதுனாலயோ என்னவோ எந்த ஒரு விஷயத்திலையுமே இவங்க முடிவு எடுக்கிறதுல மட்டும் சற்று குழப்பமாகவே தாங்க இருப்பாங்க. தனுசு ராசியினுடைய சிறப்பு குணம் அப்படின்னு பார்த்தோம்னா பிறருடைய மனதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சொல்லப்போனால் மிகவும் தைரியசாலியாகவும் கடினமான சூழ்நிலைகளை கூட பொறுமையாக வந்து கையாளக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையில் ரொம்பவே புத்திசாலித்தனமாக வந்து செயல்படணும் அப்படின்றதுக்கு ரொம்பவே உதாரணமாக வந்து இருக்கக்கூடியவர்கள். கடினமான உழைப்பால மட்டுமே முன்னேற வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களில் இவர்களும் ஒருவர். ஸோ இவர்களுடைய ராசிக்கு ஆளக்கூடிய கிரகமாக பார்க்கப்படக்கூடியது குரு பகவான் தாங்க. ஸோ குரு பகவான் இவங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால செல்வாக்கு மிக்கவர்களாக தான் கண்டிப்பாக இருப்பாங்க. கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை இது போன்ற விஷயங்கள்ல எல்லாம் சிறப்பாக வந்து செயல்படக்கூடியவர்களில் தனுசு ராசினியர்களும் ஒருவர் தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிறருக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியதில் இவங்களை மிஞ்ச ஆளே கிடையாது.
மதிப்பு, மரியாதை இது எல்லாத்தையுமே வந்து பெற்று இருக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நபராக தான் இவங்க வந்து காணப்படுவாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு மேசம், மிதுனம், சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களோட ரொம்பவே பொருத்தம் அப்படின்றது சிறப்பாக இருக்கும். அது நட்பாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரிங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு உரிய ராசி கல்லானது புஷ்ப ராகம். பெரும்பாலும் தனுசு ராசி நேயர்கள் தங்களுடைய இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு மற்றும் முப்பத்தி இரண்டாவது வயதில் தான் வாழ்க்கையை வந்து சிறப்பாக வந்து முன்னேற்றம் அடைவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு நிறங்கள்லாம் ரொம்ப ரொம்ப உகந்த நிறங்களாக வந்து காணப்படுங்க. ஸோ இவர்களை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய நபர் உங்களுடைய குடும்பத்தில் யாரும் இருக்காங்க அப்படின்னா யாருக்கு தனுசு ராசியானது இருக்குங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த ஒரு குவாலிட்டிஸ் எல்லாம் நீங்கள் உங்கள்கிட்ட வந்து பார்த்துருக்கீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள், அதாவது புதுசாக பிறந்திருக்கக்கூடிய பங்குனி மாதம் தாங்க. இந்த பங்குனி மாதம் உங்களுடைய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் வந்து சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய அதிர்ஷ்டங்களானது காத்துட்டு இருக்குதாங்க. ஏன்னா நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிறைவேற ஆரம்பிச்சிடும். மேலும் இந்த நாட்களில் ஒரு சில தைரியமான முடிவுகளை எல்லாம் நீங்கள் வந்து எடுப்பீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி நேயர்கள் ஏதாவது நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வரும். அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பு, நெருக்கம், பாசம், ஆசை இது எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் வந்து குழந்தை உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு பலமாக வந்து இருக்கிறாரு. ஸோ பலம் பெற்று இருக்கக்கூடிய குரு பகவானால் சொந்த ஊரில் இடம் வாங்குறது அப்படிங்கிறதும் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும். ஒருவேளை வெளிநாடு போகணும் அப்படின்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, போக முடியாமல் விசா கிடைக்காம இருக்குது அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக வந்து முயற்சி மட்டும் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து விசா கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு நிறுவனங்களில் நீங்கள் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மகள்களுக்கு திருமண வரன் அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ஒருவேளை தனுசு ராசியுடைய பெற்றோர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைக்கு நிச்சயமாக இந்த டைமில் வரன் இருக்குது. அதே போல் எல்லா வகையிலுமே வெற்றிகள், சந்தோஷம் உங்களுக்கு உருவாகும். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா திடீர்னு முன்னேற்றமானது கிடைக்கும். திடீர் லாபங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நல்லவர்கள் நிறைய பேர் உங்களுக்கு பங்குதாரர்களாக வந்து சேருவாங்க. ஸோ அவங்க மூலியமாக உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக நடக்கும்.
மேலும் இந்த டைமில் உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க வேலையாட்களாக வந்து வருவாங்க. அவர்கள் மூலமாக உங்களுடைய வேலைகள் சிறப்பாக நடக்கும். மேலும் வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். இல்லை வேலைகள் சிறப்பாக நடக்க ஆரம்பிச்சிட்டாலே போதுங்க, லாபம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைச்சிடும். ஸோ அப்படித்தான் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குது. அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வரவேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது வரைக்கும் வராமல் இருந்தால் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு நெருக்கமானவர்கள், அதாவது உறவினர்கள், நண்பர்கள், இப்படி யாருடைய வீட்டு விசேஷங்கள்லையாவது நீங்கள் நிச்சயமாக வந்து கலந்துப்பீங்க. கலந்துக்கிட்டு உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு டைமிங்காகவும் இது வந்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் விலை உயர்ந்த தங்க நகைகளை எல்லாம் நீங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. பிள்ளைகளால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி இருக்குங்க. அவர்கள் மூலமாக மகிழ்ச்சியானது இருக்குது. ஆரோக்கியத்திலையும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு டைமிங் அப்படின்னு இதை சொல்லலாம். ஆரோக்கியம், அழகு, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு முழுக்க முழுக்க அதிகமாகிக்கிட்டே போகுங்க. இது நாள் வரைக்கும் இருக்க எல்லா பிரச்சனைகளும் வந்து சரியாகி போகும். மேலும் இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு சொல்லப்போனால் எல்லா வகையிலுமே சிறப்பாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா கிரக அமைப்புகளின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்களாக இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் ரொம்பவே அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை வந்து அள்ளி கொடுக்கறதுக்காக இருக்காங்க. பொதுவாகவே ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கோ அதை வச்சு தான் நமக்கான பலன்களை வந்து கணிக்க முடியும். அந்த கிரகம் இருக்கக்கூடிய இடம் நமக்கு நன்மைகள் செய்ய போகுதா, தீமைகளை வந்து செய்ய போகுதா அப்படின்றதையெல்லாம் கண்டிப்பாக நம்ம கிரக நிலைகளை வைத்து தான் அனலைஸ் பண்ண முடியும். அதனால தான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு கிரகங்கள் பயிற்சியாகும் பொழுது அதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது எல்லா ராசிக்குமே இருக்குது. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நிகழக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே, அதுவும் அடுத்தடுத்து எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாத ஒரு காரியம்தாங்க. சொல்லப்போனால் யாராலையுமே இந்த ஒரு விஷயத்தை யூகித்து கூட வந்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதற்கு உதவியாக இருக்கக்கூடியது ஜோதிடம் மட்டும்தாங்க. இந்த ஜோதிடம் அப்படின்ற ஒன்று இல்லைன்னா நமக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக நம்மளால் வந்து தெரிஞ்சுக்கவே முடியாது. ஸோ இப்படி எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிடம் உதவியாக இருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் ஜோதிடம் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய நன்மைகளாக இருக்கட்டும் தீமைகளாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரகங்கள் மட்டும்தாங்க. இந்த கிரகத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது நமக்கு பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது, பாதிப்புகள் அதிகமாக வந்து ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எளிமையாக ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய பரிகாரங்களை செய்கிறதுனாலேயே நிறைய விஷயங்களில் வந்து அவங்களுக்கு அதனுடைய தாக்கங்களானது குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமாகவும் உண்மையாகவும் செய்தோம் அப்படின்னா அதனுடைய பலன்கள் நமக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க.
நம்பிக்கை அப்படிங்கிறது ஒன்று இல்லைன்னா ஆன்மீகத்தில் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்மளால் செயல்படுத்தவே முடியாது. ஸோ இந்த ஒரு பதிவில் நம்ம கொடுக்கக்கூடிய பரிகாரங்களும் அப்படித்தாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்களாக இருக்கும். அனைவராலும் செய்யக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பரிகாரங்களை நீங்களும் நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், தாமதங்கள் இது எல்லாத்தையுமே உங்களால் வந்து சரி பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் தனுசு ராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களாகிய பங்குனி மாதம் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ரங்கநாத சுவாமிகள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வழிபாடு செய்யுங்க. சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா மனநலம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் யாரும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கடலை பருப்பு வாங்கி தானமாக வந்து கொடுத்துட்டு வாங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ இது போல் எளிமையான பரிகாரங்களை நம்ம செய்வதால் மட்டும்தான் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கிரகத்தின் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி செய்ய முடியும். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுடைய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு ரொம்பவே எளிமையாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.